டவர் இருக்குல்ல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து சீத்தப்பட்டி, தேவர்மலை சீத்தப்பட்டியில். அங்கே குருசாமியாக இருந்து ஐயப்பனுடைய பக்தன் சொல்கிறத விட பித்தன்னே சொல்லலாம். குருசாமியாக இருந்து அந்த யாத்திரை குழுவை வழி நடத்திட்டு இருக்கக்கூடியவர் தான் மதிப்புக்குரிய ஆளியினுடைய துணை குருநாதர் டி ஸ்ரீரங்கன் சொல்லி அவருடைய பேருங்க. அவர் தான் அந்த சீத்தப்பட்டியில் வந்து குருசாமியாக இருக்கார். அவங்க வீட்டில் தான் இந்த பூஜைகளை அன்றைக்கி வந்து மார்கழி மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை சிறப்பாக நடந்துகிட்ருக்குது. இப்போ இங்கே பெரியவர் ஒருத்தர் நின்றுட்டுருக்காரு பாருங்கள். இப்போ பாத பூஜை நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து பாத பூஜைக்கு வந்து வழி நடத்தக்கூடியவர் அந்த பெரியவர் ஐயா மதிப்பிற்குரிய சுப்பிரமணிய கவுண்டனூரை சேர்ந்த எங்களை வழி நடத்தக்கூடிய ஆளினுடைய பெரிய குருநாதர், தலைமை குருநாதர்னு சொல்லலாம், தங்கமணி குருசாமி. அவங்களுடைய தலைமையில் இந்த பூஜை சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பூஜை ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ அதில் பேசிகிட்டு இருக்கக்கூடியவர் வந்து ஐயப்பனுடைய ஒரு சில மகிமைகளை வந்து பக்தர்கள் மத்தியில் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்கார். அவருக்கு பக்கத்தில் நிற்கிறவர் தாங்க ஆளி குருநாதர்னு சொல்லக்கூடிய தங்கமணி குருசாமி.
எருமேலி ஸ்ரீதர்ம சாஸ்தாவே, ஏழைகள் காலமே, உலகால நாயகனே, சமுத்திரத்தியனே, எம்பெருமாள் மகனே, ஈசன் திருமகனே, ஈரில்லா தெய்வமே, கன்னியுக வல்லமே, கானக பிரியனே, ஐயப்பா தெய்வமே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, சாம்பிராணி வாசனே, ஓம் ஹரிஹர துணை ஐயப்பா.
அதுக்கு பக்கத்தில் நிற்கக்கூடியது இப்போ ஆளி நடத்திட்டு இருக்கக்கூடிய லோகேந்திரன், கொடைக்கானலை சேர்ந்த லோகேந்திரனுடைய அவரும் ஆளி குருநாதராக இருந்து எங்களை வழி நடத்திட்டு இருக்காருங்க. இந்த பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே பக்தர் மக்கள் பூராமே வந்தால் அமைதியாக அமைதி காத்து சரண கோஷத்தோடு உட்காந்துருக்காங்க. இப்போ அங்கே வந்து ஆளியினுடைய குருநாதர்னு சொல்லக்கூடிய லோகேந்திரன் வந்து அஸ்வத்த நாமொழிகள் எல்லாமே படித்து 18 படிகளுக்கு பூஜை பண்ணி இப்போ வந்து அக்னி குண்டமாகப்பட்டது வந்து ஏற்றப்படுகிறது. அந்த அக்னி குண்டம் ஏற்றப்பட்டு அதில் யாகங்கள் வளர்க்குறாருங்க அவர். அந்த யாகம் வளர்ந்துட்டு இருக்கும்போது அங்கே பூஜை நடந்துகிட்ருக்கு. எல்லா சாமிகளுக்கும் பூஜை நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து ஐயனுடைய திருப்பாவை திருவெண்பாவைன்னு சொல்லக்கூடிய ஐயனுடைய திருநாமங்களை உச்சரிக்கக்கூடிய பஜனை முழக்கங்கள் அங்கே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது பாருங்கள். இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் தன்னை மெய் மறந்து இந்த பஜனையில் வந்து தன்னுடைய மனக்கவலையெல்லாம் மறந்துட்டு இந்த பூஜையில் வந்து பஜனையில் கலந்துக்கிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் அவங்க மனசுக்கு பட்டபடி அந்த ஐயனுடைய திருப்பாடலை பாடிக்கிட்டு தன்னுடைய மனக்கவலையெல்லாம் மறந்து அங்கே அமைதியாக உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்துங்க ஒரு 250-300 பேர்த்துக்கு பக்கமாக வந்து இந்த பூஜையில் கலந்துருக்காங்க. இப்போ நடந்துருக்கக்கூடியது பஜனை முழக்கம். இந்த பஜனையை வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கக்கூடியது டி ஸ்ரீரங்கன் ஆளியினுடைய துணை குருநாதர் சீத்தப்பட்டி. அவங்க வீட்டில் தான் இந்த பஜனை முழக்கங்கள்லாம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த பஜனை முழக்கத்தில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐயப்பனுடைய ஒவ்வொரு சக்தி வாய்ந்த ஒரு வரலாற்றுகளை வந்து ஒவ்வொருத்தருடைய மனசில் எப்படி ஐயப்பன் தோன்றுறாரோ அந்த மாதிரி அவங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி ஐயப்பனை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல். அதே மாதிரி அம்மன், கருப்பசாமி, வந்து ஐயனார், முனியப்பசாமி எல்லா தெய்வங்களையும் வந்து மெய்மறந்து எல்லா தெய்வத்தையும் அழைச்சி பாடிட்டு இருக்காங்க. அதில் பாருங்கள், அருகாமையில் வந்து ஒருத்தர் வந்து அருளாடி அவர் வந்து ஆடிட்டு இருக்காரு பாருங்கள். அந்த தன்னை மெய்மறந்து அந்த பாட்டை பாடும்போது அருளாடி ஆடிட்டு இருக்காரு பாருங்கள். இந்த அலங்காரம் வந்து ஐயப்பனுடைய விக்கிரகமாக செய்யப்பட்டு அங்கே வைக்கப்பட்டிருக்குது. இரண்டு புறமும் வந்து பாருங்கள் கலசம் வச்சுருப்பாங்க. அந்த கலசம் வந்து மாரியம்மனாகவும் பகுதி அம்மனாகவும் பாலிக்கப்படுகிறது. கீழே வந்து 18 படிகளும் வரிசையாக இருக்குது பாருங்கள். அந்த 18 படி, அதுக்கு அருகில் இருக்கக்கூடியது அக்னி குண்டம். இப்போ வந்து பூஜைகள்லாம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அதுக்கு பிறகு தான் அந்த கன்னி பூஜைன்னு சொல்லக்கூடிய அன்னதான.